அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது TET தேர்விற்குரிய தமிழுக்கான மாதிரி வினாத்தாள் ஒன்றுப்பா. அதாவது பெட்டி செய்திகள் பார்த்து வருகின்றோம். Box News. பழைய தமிழ் பாடநூல் 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை இடம்பெறுகின்ற பெட்டி செய்திகள் மட்டுமே இங்கு வினாத்தாளாக இடம்பெறுகின்றன. இந்த வினாத்தாளின் எண் 3. சரிங்களா? வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். இப்ப முதல் வினா, பிள்ளை தமிழில் வருகை என்னும் பருவத்தை அடுத்து இடம்பெறும் பருவத்தின் பெயர் என்ன? காப்பு, அம்புலி, செங்கீரை, எதுவும் இல்லை. சரியான விடை அம்புலி பருவம் ஆகும். பிள்ளை தமிழில் வருகை என்னும் பருவத்தை அடுத்து இடம்பெறும் பருவத்தின் பெயர் அம்புலி ஆகும். அம்புலி அப்படின்னாக்கும் நிலாவை காட்டி குழந்தைக்கு சோறு ஊட்டும் பொழுது தாய் பாடுகின்ற அந்த பருவம் தான் அம்புலி பருவம். இது பார்த்தீங்கன்னா பாடுவதற்கே மிகவும் அரியதான பருவம் என்று கூறப்பெறும். சரிங்களா? அப்ப பாத்தீங்கன்னா முதல்ல காப்பு, அடுத்து செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இதோட 7வது பருவம் இது நிறைவு பெற்றது. சரிங்களா? அதுக்கப்புறம் ஆண் குழந்தைகளுக்குரிய பருவம் தனியாக 3, பெண் குழந்தைகளுக்குரிய பருவம் தனியாக 3, இரண்டு குழந்தைகளுக்கும் பொதுவானது 7 பருவங்கள். சரிங்களா? அடுத்த வினாப்பா, பால் வண்ணம் பிள்ளை, சட்டை, வேலி, கிழிச்சல். இந்த பக்கம் நாஞ்சில் நாடன், புதுமை பித்தன், ஜெயகாந்தன், ராஜம் கிருஷ்ணன். இப்ப விடையினை பார்ப்போம்பா. பால் வண்ணம் பிள்ளை புதுமை பித்தன் 1, அடுத்து சட்டை ஜெயகாந்தன் 2, அடுத்து வேலி ராஜம் கிருஷ்ணன் 3, கிழிச்சல் நாஞ்சில் நாடன். இதெல்லாம் சிறுகதைகள் 12ஆம் வகுப்பு நூலில் இடம்பெறுகின்றன. ஆசிரியர் பெயரும் அவர்கள் எழுதிய கதையின் பெயரும். சரிங்களா? இப்போ விடையானது 2, 3, 4, 1 என்று அமைகின்றதுங்கப்ப. இங்க இருக்குங்கப்பா. இப்ப விடையினை பொறுத்துவோம். பால் வண்ணம் பிள்ளை புதுமை பித்தன், சட்டை ஜெயகாந்தன், வேலி ராஜம் கிருஷ்ணன், கிழிச்சல் நாஞ்சில் நாடன். சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்ப, பெத்தலகேம் குறவஞ்சியை இயற்றியவர் யார்? வேதநாயகம் பிள்ளை, தேசிக விநாயகம் பிள்ளை, ராமலிங்கம் பிள்ளை, வேதநாயக சாஸ்திரியார். சரியான விடை வேதநாயக சாஸ்திரியார் ஆவார். பெத்தலகேம் குறவஞ்சியை இயற்றியவர் வேதநாயக சாஸ்திரியார் ஆவார். தேனையும் மீனையும் பக்குவப்படுத்தி கொண்டு வந்துள்ளேன். இதனை ஏற்றுக்கொள்வது குறித்து தங்கள் கருத்து யாதோ?
யார் யாரிடம் கூறியது? பரதன் ராமனிடம், குகன் ராமனிடம், லக்குவன் ராமனிடம், கைகேயி தசரதனிடம். சரியான விடை குகன் ராமனிடம் கூறியது ஆகும். தேனையும் மீனையும் பக்குவப்படுத்தி கொண்டு வந்துள்ளேன், இதனை ஏற்றுக்கொள்ளுவது குறித்து தங்கள் கருத்து யாதோ என்று குகன் ராமனிடம் கூறினான். சரிங்களா? இனி அடுத்த வினா. ஆமூர் நல்லனுக்கும் நற்கிள்ளிக்கும் இடையே நடைபெற்ற வீர விளையாட்டை பற்றி கூறும் சங்க இலக்கியம். அகநானூறு, புறநானூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல். சரியான விடை புறநானூறு ஆகும். ஆமூர் நல்லனுக்கும் நற்கிள்ளிக்கும் இடையே நடைபெற்ற வீர விளையாட்டை பற்றி கூறும் சங்க இலக்கிய நூல் புறநானூறு ஆகும். அடுத்து பொறுத்துக. கீழால் நெல்லி, தூதுவளை, குப்பை மேனி, கரிசலாம் கண்ணி. இந்த பக்கம் சொறி சிரங்கு, கண் பார்வை, சுவாச காசம், மஞ்சள் காமாலை. அதாவது மருத்துவ குறிப்புகள் இவை எல்லாம் பார்த்தோம்னால் கீரை வகையை சார்ந்தது. அவை என்னென்ன நோயினை தீர்க்கும் என்று. சரிங்களா? இப்ப பாருங்களேன். கீழா நெல்லி அது மஞ்சள் காமாலை 1, தூதுவளை அது சுவாச காசம் 2, குப்பை மேனி சொறி சிரங்கு, அடுத்து கரிசலாங்கண்ணி கண் பார்வை 4. சரிங்களா? அப்ப விடையானது 4 3 1 2 என்று அமைகின்றது. இங்க இருக்கும். இப்ப விடையினை பொருத்துவோம். கீழாநெல்லி மஞ்சள் காமாலை, தூதுவளை சுவாச காசம், குப்பை மேனி சொறி சிரங்கு, கரிசலாங்கண்ணி கண் பார்வை. சரிங்களாப்பா? அடுத்து வினாங்கப்பா. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்று பொதுமை காண விரும்பிய கவிஞர்? பட்டுக்கோட்டை, பெரியார், பாரதியார், கண்ணதாசன். சரியான விடை கண்ணதாசன் ஆவார். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்று பொதுமை காண விரும்பியவர் கண்ணதாசன் ஆவார். அடுத்துங்கப்பா. கிளித்தட்டு, தாயம், மற்போரிடல், கயங்கு ஆடுதல். இந்த பக்கம் சிறுமியர், மகளிர், சிறுவர், ஆடவர். இப்ப விடையினை பார்ப்போம். கிளித்தட்டு சிறுவர் 1, தாயம் சிறுமியர் அது 2, அடுத்து மற்போரிடல் ஆடவர் 3, அடுத்து கயங்கு ஆடுதல் மகளிர் அது 4. ஆக விடையானது 3 1 4 2 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்க. இப்ப இப்ப விடையினை பொறுத்தும். கிளித்தட்டு சிறுவர், தாயம் சிறுமியர், மற்போரிடல் ஆடவர், கயங்கு ஆடுதல் மகளிர். அதாவது எல்லாமே பெண்களும் ஆண்களும் விளையாடுகின்ற விளையாட்டுகள் தான். ஆனால் அந்த வயது பருவம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் வேறுபாடு. சிறுவர் சிறுமியர் அப்ப சின்ன குழந்தைங்க. அடுத்து ஆடவர் அப்படின்னா ஓரளவு வளர்ந்த பையன், மகளிர் அப்படின்னாக்கா ஓரளவுக்கு வளர்ந்த பெண். சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா. சுப்பு ரத்தினம் ஒரு கவி என்று அறிமுகம் செய்து வைத்தவர் நாமக்கல் கவிஞர், பாரதியார், பட்டுக்கோட்டையார், கவிமணி. சரியான விடை பாரதியார் ஆவார். ஒரு நிகழ்ச்சியின் போது சுப்புரத்தினம் கவிதை இயற்றுகின்றார். உடனே பாரதியார் என்ன செய்கின்றார், அங்கிருக்கின்ற அவையில் எல்லோரிடமும் அவர் இவ்வாறு சுப்புரத்தினம் ஒரு கவி என்று அறிமுகம் செய்து வைக்கின்றார். சரிங்களா? சுப்புரத்தினம் ஒரு கவி என்று அறிமுகம் செய்து வைத்தவர் பாரதியார். அதாவது சுப்புரத்தினம் அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த பாடல் எழுதி இந்த மாதிரி பெயர் வாங்குகின்றார். அதன் பிறகு பாரதியார் மீது கொண்ட பற்றினால் தன்னுடைய பெயரினை பாரதி தாசன் என்று மாற்றிக்கொள்கின்றார். தாசன் என்றால் அன்பு. பாரதிதாசன் அப்படின்னாக்கும் பாரதியின் மீது உள்ள அன்பின் காரணமாக பாரதிக்கு நான் அடிமை. அடிமை அப்படின்னாக்கும் இந்த ஸ்லேவ்னு சொல்லுவோமே அந்த மாதிரி கிடையாது, அவருடைய அன்புக்கு நான் கட்டுப்பட்டவன் என்கின்ற பொருள். சரிங்களா? அடுத்து உலா இலக்கியம் பாடப்படும் பாவகை. நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, களி வெண்பா, பஃறொடை வெண்பா. சரியான விடை கலிவெண்பா ஆகும். உலா இலக்கியம் பாடப்படும் பாவகை கலிவெண்பா ஆகும். தமிழ்நாட்டில் ரசூல் கம்சதோவ் என்று பாராட்ட பெறும் கவிஞர் பாரதியார், பாரதிதாசன், வைரமுத்து, தரும சிவராமு. சரியான விடை பாரதிதாசன் ஆவார். தமிழ்நாட்டில் ரசூல் கம்சதோவ் என்று பாராட்ட பெறும் கவிஞர் பாரதிதாசன் ஆவார். காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்தவர் பாரதியார், பாரதிதாசன், உ.வே. சாமிநாத ஐயர், முடியரசன். சரியான விடை முடியரசன் ஆவார். காரைக்குடி மீசு உயர்நிலை பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்தவர் முடியரசன் ஆவார். அடுத்த வினா, காண்டம் படலம் என்பன முறையே என்று குறிக்கும். பெரும்பிரிவு உள்பிரிவு. அதாவது காண்டம்னா பெரும்பிரிவு, படலம்னா உள்பிரிவு, அதான் முறையே. சரிங்களா? உள்பிரிவு பெரும்பிரிவு. சருக்கம் காதை, காதை சருக்கம். சரியான விடை பெரும்பிரிவு உள்பிரிவு ஆகும். அதாவது காண்டம் என்றால் பெரும்பிரிவு, படலம் என்றால் உள்பிரிவு. காண்டம் படலம் என்பன முறையே பெரும்பிரிவு உள்பிரிவு என்று குறிக்கும். உலகில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் பாரதிதாசன், Pope, Caldwell, Veeramamunivar. சரியான விடை கால்டுவெல் ஆவார். உலகில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் கால்டுவெல் ஆவார். அடுத்த வினாங்கப்பா. இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் என்று பாடியவர் அதிவீரராம பாண்டியன், ஔவையார், பாரதியார், கபிலர். சரியான விடை ஔவையார் ஆவார். இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் என்று பாடியவர் ஔவையார் ஆவார். அதாவது ஆத்திச்சூடிங்கப்பா. சரிங்களா? இவரும் ஆத்திச்சூடி பாடியிருக்கின்றார், இவரும் ஆத்திச்சூடி பாடியிருக்கின்றார். அதனால்தான் வந்து இங்கே இவரின் பெயர்கள் கொடுக்கப்பெற்றன. சரிங்களா? பழனி பதிகம், குமரகுரு பதிகம் பாடியவர் ராமலிங்க வள்ளலார், குமரகுருபரர், மாம்பழ கவிச்சிங்க நாவலர், எவரும் இல்லை. சரியான விடை மாம்பழ கவிச்சிங்க நாவலர் ஆவார். பழனி பதிகம், குமரகுரு பதிகம் பாடியவர் மாம்பழ கவிச்சிங்க நாவலர் ஆவார். அடுத்த வினாங்கப்பா. பாம்பு கடிபட்டவன் பற்கள் கிட்டி இருந்தால் சில வாழைப்பட்டைகளை முதலில் உரித்து அதனை விரித்து அதன் மேல் அவனை படுக்க வையுங்கள். பிறகு சாறு பிழியுங்கள். சாறு பிழியவும் அவன் வாய் திறக்கவும் நேரம் சரியாக இருக்கும். பிறகு சாற்றை குடிப்பான், எழுந்து நடப்பான் என்று மருத்துவ ஆலோசனை தந்தவர் ஔவையார், திருவள்ளுவர், கி. ஆ. பெ. விஸ்வநாதம், பாம்பாட்டி சித்தர். சரியான விடை கி. ஆ. பெ. விஸ்வநாதம் ஆவார். பாம்பு கடிப்பட்டவன் பற்கள் கிட்டியிருந்தால் சில வாழைப்பட்டைகளை முதலில் உரித்து அதனை விரித்து அதன் மேல் அவனை படுக்க வையுங்கள். பிறகு சாறு பிழியுங்கள். சாறு பிழியவும் அவன் வாய் திறக்கவும் நேரம் சரியாக இருக்கும். பிறகு சாற்றை குடிப்பான், எழுந்து நடப்பான் என்று மருத்துவ ஆலோசனை தந்தவர் கி. ஆ. பெ. விஸ்வநாதம் ஆவார். ராச தண்டனை என்னும் நாடகத்தை இயற்றியவர் பாரதிதாசன், கண்ணதாசன், வாணிதாசன், வண்ணதாசன். சரியான விடை கண்ணதாசன் ஆவார். ராச தண்டனை என்னும் நாடகத்தை இயற்றியவர் கண்ணதாசன் ஆவார். அடுத்த வினாங்கப்பா. யானை போர் காண்பதற்கான திடல் எங்கே உள்ளது? மதுரை, கோவை, சென்னை, திருச்சி. சரியான விடை மதுரை ஆகும். அதாவது தமுக்கம் மைதானம்ப்பா. யானை போர் காண்பதற்கான திடல் மதுரையில் உள்ளது. அது தமுக்கம் மைதானம் ஆகும். அடுத்து பொறுத்துக. குழவி, மயரி, கயரும், தலவ. இந்த பக்கம் மயக்கம், வஞ்சகர், குழந்தை, பேசும். இப்ப பொருத்துவோம்பா. அதாவது விடை குழவி, குழந்தை 1. அடுத்து மயரி, மயக்கம் அது 2. அடுத்து கயரும், பேசும் அது 3. அடுத்து சலவர், வஞ்சகர் 4. ஆக விடையானது 3, 1, 4, 2 என்று அமைகின்றது.
இப்ப விடையினை பொறுத்தும். குழவி குழந்தை, மயரி மயக்கம், கழறும் பேசும், தலவர் வஞ்சகர். சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்ப. மடந்தை என்னும் பெண் பருவத்தின் வயது என்ன? 5 முதல் 7, 8 முதல் 11, 12, 13 வயது, 14 முதல் 19 வயது. சரியான விடை 14 முதல் 19 வயது ஆகும். மடந்தை என்னும் பெண் பருவத்தின் வயது 14 முதல் 19 ஆகும். அம்மா என்னங்கம்மா, பெண்ணுக்குரிய பருவங்கள் 7, ஆணுக்கும் 7 பருவங்கள், பெண்ணுக்கும் 7 பருவங்கள். அதில் பார்த்தோம்னா பெண்ணுக்குரியது முதல்ல வந்து பேதை, அடுத்தது பெதும்பை, அடுத்து மங்கை, அடுத்து மடந்தை, அடுத்தது பார்த்தோம்னா அறிவை, தெரிவை, பேரிளம் பெண். பேதை என்பது 5 முதல் 7, பெதும்பை என்பது 8 முதல் 11 வயது வரை, அடுத்து மங்கை என்பது 12 முதல் 13 வயது வரை, மடந்தை என்பது இந்த 14 19 வயது. சரிங்களா? அடுத்து அறிவைன்னு சொல்லி சொன்னோம்னாக்கா 20 முதல் 25 வயது வரை, அடுத்து தெரிவை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா 26 முதல் 32 வயது வரை. சரிங்களா? அடுத்து இறுதியாக பேரிளம் பெண் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னால் 33 முதல் 40 வயது வரை. சரிங்களாப்பா? இனி அடுத்த வினாங்கப்பா. பொங்கி வரும் மழை வரவால் பயிர் சிரிக்கும், பொய்யாத மொழி குரலால் குலம் சிரிக்கும் என்று பாடி மகிழ்ந்தவர் முடியரசன், வைரமுத்து, ஈரோடு தமிழன்பன், கண்ணதாசன். சரியான விடை முடியரசன் ஆவார். பொங்கி வரும் மழை வரவால் பயிர் சிரிக்கும், பொய்யாத மொழி குரலால் குலம் சிரிக்கும் என்று பாடி மகிழ்ந்தவர் முடியரசன் ஆவார். அடுத்த வினாங்கப்பா. மணநூல் என்னும் வேறு பெயர் கொண்ட நூல் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சிந்தாமணி, குண்டலகேசி. சரியான விடை சீவக சிந்தாமணி ஆகும். மணநூல் என்னும் வேறு பெயர் கொண்ட நூல் சீவக சிந்தாமணி ஆகும். அடுத்து சித்தன்ன வாசல் அமைந்துள்ள மாவட்டம் திருவள்ளூர், காஞ்சிபுரம், புதுக்கோட்டை, செங்கல்பட்டு. சரியான விடை புதுக்கோட்டை ஆகும். சித்தன்ன வாசல் அமைந்துள்ள மாவட்டம் புதுக்கோட்டை ஆகும். அடுத்து பொருத்துகங்கப்பா. தெற்றி, மருகு, சரதம், பவித்ரம். இந்த பக்கம் திண்ணை, தெரு, வாய்மை, தூய்மை. இப்ப விடையினை பார்ப்போம். தெற்றி திண்ணை 1, மருகு தெரு 2, சரதம் வாய்மை 3, பவித்ரம் தூய்மை அது 4. அப்ப விடையானது 1 2 3 4 என்று அமைகின்றது. இப்ப விடையினை பொருத்தலாம். தெற்றி திண்ணை, மருகு தெரு, சரதம் வாய்மை, பவித்ரம் தூய்மை. சரிங்களாப்ப?
இந்த பதிவில் TET தேர்வுக்குரிய தமிழுக்கான மாதிரி வினாத்தாள் ஒன்றுப்பா. அதாவது Box News பெட்டி செய்திகள் என்னும் தொகுப்பில் இன்றைக்கு மூன்றாவது வினாத்தாளினை நாம் பார்த்தோம்பா. இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை என் ஸ்கிரீன்ல காட்சியும் இணைக்கின்றேன்பா. அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? அவை உங்களுக்கு மிகவும் பயன் தரும். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.